சொல்துணை வேதியன் சோதி வானவன் பொன்துணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கல்துணை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினும் நல்துணையாவது நமச்சிவாயவே. கருடதேசம் நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு அடியார்களினுடைய வரிசைகளில் பெண் அடியாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடியார்களில் பெண்கள் உண்டா? பெண்களுக்கான இடம் பக்தியில் எப்படியா இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு பெரிய வெற்றிடம் நிலவுது. ஆண் அடியார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பல எண்ணிக்கைகளில் பார்க்குறோம். பெண் அடியார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப குறைவான ஒரு எண்ணிக்கையை நம்ம பார்க்குறோம். குடும்பமே அவங்களுக்கு பக்தி செய்யக்கூடிய கோவிலாக மாறிவிடுகின்றது அப்படின்றது ஒரு பக்கம். அதனால் பெண்கள் குடும்பத்தை தாண்டி பக்தி செய்யணுமா அப்படின்றது ஒரு சாரருடைய கருத்து. இல்லை, இருப்பினும் பெண்களினுடைய இருப்பு அப்படின்றது பக்தி இலக்கியங்களில் ரொம்ப ஆழமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் மிக முக்கியமானவர் காரைக்கால் அம்மையார். புனிதவதி அப்படின்றது தான் அவர்களுடைய இயற்பெயர். அவங்க காரைக்கால் அப்படின்ற இடத்துல பிறக்கிறாங்க. அதனால அவர்களுக்கு பின்னால காரைக்கால் அம்மையார் அப்படின்ற ஒரு பெயர் ஏற்படுகின்றது. காரைக்கால் அம்மையாருடைய அப்பா பெரிய செல்வந்தர். அவர் ரொம்ப சிறப்பாக தன்னுடைய மகளை வளர்த்து அவளுக்கு நல்ல கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். அப்போ யாரை நோக்கி எங்கே போய் நம்ம மாப்பிள்ளையை தேடலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது காரைக்காலுக்கு பக்கத்தில் நாகப்பட்டினம். அந்த நாகப்பட்டினத்தில் இவரை போலவே நல்ல வியாபாரத்தில் செழித்து இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில இருந்து ஒரு மணமகனை தேர்வு செய்கிறார். ரொம்ப சிறப்பாக கல்யாணம் நடக்குது. ஊரே அந்த கல்யாணத்தை பார்த்து வியக்குது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான திருமணம். அந்த பரமதத்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாப்பிள்ளைக்கு திருமணம் பண்ணி வைக்கிறார். யாரு? அப்பா தனதத்தன். ரொம்ப அழகாக அவங்களுடைய திருமண பந்தம் போயிட்டுருக்கு. அப்படி போகும் பொழுது தனதத்தன் அப்பா என்ன பண்றாருன்னா, புனிதவதி அம்மையாரை அவங்க மாமியார் வீட்டுக்கு கூட அனுப்பாம தன்னுடைய சொந்த ஊர்லேயே ஒரு தனி மாளிகையை கட்டி கொடுத்து அங்கேயே தங்களுடைய பெண்ணும் மாப்பிள்ளையும் இல்லற வாழ்க்கை நடத்தட்டும் அப்படின்னு நினைச்சு ஒரு மாளிகையை கட்டி கொடுத்து வாழ வைக்கிறார். அந்த மாளிகையில இவங்க சீரும் சிறப்புமாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் அந்த வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை ஏற்படுது. என்ன நடக்குது? அந்த பரமதத்தன்னு சொல்லக்கூடிய அந்த கணவன் ஒரு கடை வச்சிருக்கிறாரு. அந்த கடையில எப்பவும் வியாபாரத்தை வாங்கிட்டு போறதுக்காக, அந்த பொருட்களை வாங்கிட்டு போறதுக்காக வரக்கூடிய வாடிக்கையாளர்ல ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, ஒரு 2 மாம்பழத்தை கொடுத்து அனுப்புறார். இந்த மாம்பழம் ஆரம்பத்துல இருந்து ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு பழமாகவே மாறி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே சிவபெருமானுடைய குடும்பம் பிரிந்ததற்கு காரணம் மாம்பழம். அப்படிப்பட்ட ஒரு மாம்பழம் இங்க வந்திருக்கிறா அப்படின்னு கேட்டா இல்லை, ஆனா வந்துடுமோ அப்படின்ற ஒரு அச்சம். 2 மாம்பழத்தை அந்த வாடிக்கையாளர் கொடுக்குறாரு. பரமதத்தன் ஒரு வேலைக்கார நபரை கூப்பிட்டு இதை கொண்டு போய் வீட்டில் கொடுத்துட்டு வான்னு சொல்றாரு. அந்த வேலை செய்யக்கூடிய தொழிலாளியும் அந்த பழத்தை வாங்கிட்டு போய் புனிதவதி அம்மையார்கிட்ட கொடுத்துட்டு திரும்பி வந்தாச்சு. இதற்கு நடுவுல சிவனுடைய அடியார், நல்ல சிவ சின்னங்களோட ஒரு அடியார் வீட்டு பக்கத்துக்கு வரார். அப்போ அந்த அம்மா என்ன பண்றாங்க, ஐயா வாங்க உணவு சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி விருந்தினர்களை உபசரிப்பது தமிழனுடைய மரபார்ந்த நிலை. ஆனால் அந்த விருந்தோம்பல் பண்பை மேற்கொள்ள வேண்டும், திருமணத்திற்கு பின்பு விருந்தோம்பல் பண்பை நிச்சயமாக மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றது தமிழ் மரபு. அதனால இவங்க என்ன பண்றாங்க, அந்த அடியாரை வீட்டுக்கு கூப்பிட்டு அவருடைய பாதங்களை வந்து கழுவ வச்சு அவருக்கு வாழை இலையை போட்டு உணவை பரிமாறுறாங்க. அப்படி பரிமாறும் பொழுது ரொம்ப காய்கறிகள்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் இன்னும் தயாராகலை. அதனால என்ன பண்றாங்க, தன்னுடைய கணவர் கொடுத்தமிச்சாரே ஒரு அருமையான மாம்பழம், அதுல ஒண்ணு இவருக்கு வச்சிடலாமே அப்படின்றதுக்காக ஒரு மாம்பழத்தை வச்சாச்சு. வச்சதுக்கு அப்புறமா அந்த அடியார் சாப்பிட்டு போயிட்டாரு. போனதுக்கு அப்புறமா கணவன் வந்து மதிய உணவு உண்பதற்காக வீட்டுக்கு வரார். மதிய சாப்பாடு சாப்பிடணுமே அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு வந்தவரை ரொம்ப மகிழ்ச்சியோட வரவேற்று உட்கார வச்சு இலைய போட்டு உணவுகளை எல்லாம் பரிமாறி அந்த பழத்தை கொண்டு வந்து வைக்கிறார். 2 பழத்துல ஒரு பழம் அடியார் சாப்பிட்டு போயாச்சு, இன்னொரு பழத்தை கணவனுக்கு கொண்டு வந்து பரிமாறியாச்சு. இப்போ கணவர் அதை சாப்பிட்றார். சாப்பிட்ட உடனே பா என்ன ருசி, இப்படி ஒரு ருசியை நான் பார்த்ததே இல்லை, நான் சுவைத்ததே இல்லை, இன்னொரு பழத்தையும் கொண்டு வான்னு சொல்றார். இப்போ அம்மையாருக்கு என்ன செய்யறதுன்னு புரியல. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தை புனிதவதியாருடைய காலகட்டத்தோட பொருத்தி பார்க்க கூடாது. அப்படி பொருத்தி பார்த்தா பொருந்தாது. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இந்த மாதிரி அடியார் வந்தார வச்சுட்டேன் முடிஞ்சது போச்சு, இல்ல நானே சாப்பிட்டுட்டேன் முடிஞ்சது போச்சு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா காரைக்கால் அம்மையார் புனிதவதி அம்மையாருக்கு அப்படி சொல்ல மனம் வரல. எப்படி சொல்றது, கணவர் என்ன நினைப்பாரோ அப்படின்னு பரிதவிக்கிறாங்க. கடவுள்கிட்ட போறாங்க, ஈசனை வேண்டுறாங்க. பழம் வந்துடுச்சு. பழம் வந்த உடனே அதை கொண்டு போய் வைக்கிறாங்க. வச்ச உடனே அதை சாப்பிட்ட அந்த கணவர், இதை முன்னாடி சாப்பிட்டதை விட இந்த பழம் இன்னும் ருசியா இருக்கே அப்படின்னு சொல்லி மறுபடியும் மறுபடியும் கேட்ட உடனே புனிதவதியார் சொல்லிட்டாங்க, இது சாதாரண பழம் கிடையாது, இது அருட்பழம். அந்த அருட்பெருஞ்சோதியாக இருக்கக்கூடிய இறைவனே கொடுத்த பழம், அதனால் தான் இவ்வளவு சுவையாக இருக்கின்றது. கணவனால நம்பவே முடியல, இது எப்படி நடக்கும்? நம்ம இன்னைக்கு கூட நல்ல அறுசுவையை வந்து சமைச்சு கடவுளுக்கு முன்னாடி படையலா போடுவோம். கடவுள் என்னைக்காவது ஒரு நாள் வந்து அந்த உணவை சாப்பிட்டார்னா அடுத்த நாள் படையல் போடுவோமா அப்படின்றது சந்தேகம். அதனால கடவுளை வந்து இருக்கிறாருன்னு நம்புறோமே தவிர அவர் இதையெல்லாம் செஞ்சிருப்பாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு எப்பவும் வந்துகிட்டே தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சந்தேகம் பரமதத்தனுக்கு வந்துச்சு.
உடனே அவன் சொல்றான், இது நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, நீ ஏதோ விளையாட்டு காட்டுற, இல்லை நீ ஏதோ என்னை வந்து வேடிக்கை காட்டணும் அப்படின்றதுக்காக இப்படி பண்ற, இது எப்படி நடக்கும், அப்படி நடந்தா இன்னொன்னை கொண்டு வந்து காட்டு அப்படின்னு சொல்றார். இப்போ இந்த இடத்துல தான் அன்னைக்கு இருந்த ஒரு சமூக சூழல் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ கணவர் கொடுத்த ஒரு பொருளை கணவருக்கு தெரியாம இன்னொருத்தருக்கு பரிமாறிட்டோம் அப்படின்னு சொன்னா அதை கணவருக்கு சொல்ல முடியாத ஒரு சூழல் அன்னைக்கு காலகட்டத்துல இருந்திருக்குமோ அப்படின்னு இதை வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அதை வந்து நான் நேயர்களினுடைய பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இப்போ கணவர் கேட்கிறாரு, எங்க இன்னொரு பழத்தை வரவழைச்சு காட்டுன்னு. இன்னொரு பழத்தையும் கடவுள்கிட்ட வேண்டுறாங்க. ஈசன் அன்பு மயமானவன், இன்னொரு பழத்தையும் கொடுத்தாச்சு. அதை பார்க்கறான். பார்த்த உடனே அந்த பழம் மறைஞ்சு போகுது. யோசிச்சு பாருங்க, கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம், வீட்டில் இருக்கக்கூடிய மனைவி திடீர்னு பழத்தை வரவழைக்கிறாங்க, திடீர்னு பழத்தை காணாம அடிக்கிறாங்க அப்படின்னா அப்போ கூட இருந்து குடும்பம் நடத்தக்கூடிய அந்த நபருக்கு எவ்வளவு பயமா இருக்கும். ஐயோ, இவர் பெண்தானா அல்லது வேறையா அப்படின்னு ஒரு அச்சம் இருக்கும் இல்லையா? அதனால அவனுக்கு வெளியில சொல்லவும் முடியல, சொல்லாமலும் இருக்க முடியல. எப்படி இந்த குடும்பத்தை நடத்துவது அப்படின்ற ஒரு போராட்டத்தின் விளைவாக கடைசியா ஒரு நாள் சொல்றான், நான் வெளியூருக்கு போய் பொருள் சம்பாரிச்சுட்டு வரேன். அதன்படி மாமனார் என்ன பண்றாருன்னா, ஒரு கப்பல் நிறைய அவருக்கு தேவையான உணவுப் பொருள் மற்ற பொருள்களை எல்லாம் வச்சு அவருக்கு வெளியூருக்கு அனுப்பி வச்சு போய் சம்பாரிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு அனுப்பி வைக்கிறார். போனவர் இன்னைக்கு வந்துருவார், நாளைக்கு வந்துருவார், ஒரு வாரம் கழிச்சு வருவார், ஒரு மாசத்துல வந்துருவார் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறாங்க. வரவே இல்லை. அப்போதான் அவங்களுடைய சொந்தக்காரங்க ஒருத்தங்க பாண்டிய நாட்டுல இந்த நபரை பார்த்ததாக வந்து சொல்றாங்க. சொன்ன உடனே புனிதவதி அம்மையாரை ஒரு பல்லக்கில் ஏத்தி வச்சு எல்லாரும் ஒரு ஊர்வலமா பாண்டிய நாட்டுக்கு எடுத்துட்டு போறாங்க. அங்க எடுத்துட்டு போன உடனே எங்க வந்து இந்த பரமதத்தன்னு சொல்லக்கூடிய அந்த நபர் இருக்கிறார்னு தெரியுதோ அந்த இடத்துக்கு போன உடனே காரைக்கால் அம்மையாரை இறக்கி விடுறாங்க. இறக்கி விட்ட உடனே இந்த பரமதத்தனும் இன்னொரு ஒரு பெண்ணும் ஒரு குழந்தையும் நேரடியா வந்து புனிதவதியாருடைய கால்கள்ல வந்து விழுறாங்க. காலில் விழுந்த உடனே சுத்தி இருந்த சொந்தக்காரங்க எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சி. இன்னைக்கு காலகட்டமா இருந்தா மனைவி காலில் கணவன் விழுவது என்பது ரொம்ப சாதாரணம். அன்னைக்கு காலகட்டங்கள்ல என்னடா ஊர்லாம் பார்த்துட்டு இருக்கு, மனைவி காலில் போய் விழுந்திருக்கிறியே அப்படின்னு சொல்லி எல்லாம் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அப்பதான் இவர் சொல்றாரு, இவள் பெண்ணே கிடையாது, இவ யாரு? பெரும் தெய்வம். இவளுடைய பக்திக்கு இணங்கி கடவுளே மாம்பழத்தை கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா இவள் எப்படிப்பட்டவள்? ஏற்கனவே சிவனுடைய குடும்பத்துல ஒரு மாம்பழம் வந்து எப்படி குடும்பத்தை பிரிச்சுதோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு இந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இவர் சொல்றாரு, இவள் பெண்ணே கிடையாது, நான் சாதாரண மனுஷன், நான் போயிட்டு எப்படி தெய்வத்தோட குடும்பம் நடத்த முடியும், அதனால நான் இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எங்களுக்கு ஒரு மகள் பிறந்தா அந்த மகளுக்கு இந்த தெய்வத்தினுடைய பெயரைத்தான் வச்சிருக்கிறேன், புனிதவத்தின்னு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றார். சொன்னதுக்கு அப்புறமா அந்த அம்மா நினைக்கிறாங்க, இனிமேல் நமக்கு இல்லற வாழ்க்கை கிடையாது, இனிமேல் கடவுளினுடைய ஆன்மீக வாழ்க்கை தான். அப்போ எதற்கு இந்த இளமை, எதற்கு இந்த இளம் வயது, எதற்கு இந்த அழகு அப்படின்னு நினைச்சு கடவுள்கிட்ட ஒரு வரம் கேட்குறாங்க. என்ன வரம்? என்னை பேய் வடிவத்தோடு மாற்றிவிடு. வேற ஏதாவது ஒரு வடிவம் கேட்கக்கூடாதா? நம்ம இன்னைக்கு கூட பெண்களை பத்தி என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அழகுன்னா இவ்வளோ நேரம் செய்வாங்க, எல்லாம் எடுத்து மாட்டிக்கணும்னு நினைப்பாங்க, புது புது பட்டு புடவையா ஆசைப்படுவாங்க, நகைகளுக்கெல்லாம் ஆசைப்படுவாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். இது எல்லாமே முகாந்திரம் இல்லாத குற்றச்சாட்டு அப்படின்னு நிரூபிப்பதற்காகவே புனிதவதியார் கேட்குறாங்க, என்னை ஒரு பேய் வடிவத்தோடு இருக்கக்கூடியவளாக மாற்றிவிடு. ஏன்? ஏன்னா என்னுடைய கணவனுக்கு இந்த அழகு பயன்படலை, என்னுடைய கணவனுக்கு இந்த இளமை பயன்படலை, இந்த இளமையும் இந்த அழகும் இனி நான் ஒரு தனி நபராக வைத்து கொண்ட இந்த சமுதாயத்தில் எப்படி வாழ்க்கை நடத்துவேன்? அப்ப சமூக சூழலை யோசிச்சு பாருங்க. கணவனால் கைவிடப்பட்ட ஒரு பெண் இளமையோடையும் அழகோடையும் இருப்பது என்பது ஆபத்தானதோ அப்படின்னு நம்மளை எல்லாம் நினைக்க வைக்குது. எப்படின்னு நமக்கு புரியலை. அதனால அந்த அம்மையார் கேட்குறாங்க, என்னை பேய் வடிவத்தோட மாத்திடுன்னு. உடனே கடவுள் என்ன பண்றாருன்னா அவர்களுக்கு ஒரு பேய் வடிவத்தை கொடுத்துறாரு. அதை பார்த்த உடனே சுத்தி இருந்தவங்க எல்லாம் அப்படியே திகச்சு போய் நிற்கிறாங்க. இதுக்கு மேல குடும்பம் கிடையாதுன்னு சொன்ன உடனே நேரா ஆன்மீக பயணத்துக்கு போறாங்க. எங்க? கைலாசத்துக்கு போறாங்க. அந்த கைலாச மலையை சிவனுடைய உருவமாகவே நினைச்சு, எப்படி அந்த மலையில நம்ம காலால நடக்கிறதுன்னு நினைச்சு தலையாலேயே நடந்து போறாங்க. அப்படி நடந்து போகும் பொழுது பார்வதி அம்மையார் பார்த்து கேட்குறாங்க, இது என்ன? மனிதரா கூட அவங்களுக்கு தெரியல, இது என்ன? இது உயிரா, வேறு பொருளா, வேற ஏதாவது மிருகமா, இது என்ன அப்படின்னு கேட்ட உடனே அவன் சிவபெருமான் சொல்றாரு, அனாதையாக இருக்கக்கூடிய சிவபெருமான், அப்பாவும் கிடையாது அம்மாவும் கிடையாது, யாருமே இல்லாது இருக்கக்கூடிய சிவபெருமான் சொல்றாரு, இவரே நம்மை பேணும் அம்மை கான், இவங்க நமக்கு அம்மா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சிவபெருமானால் அம்மை அப்படின்னு சொன்னப்பட்டதனால்தான் இவங்களுக்கு புனிதவதியார் அப்படின்ற பெயர் மறைந்து காரைக்கால் அம்மையார் அப்படின்ற பெயரே நிலைத்து விட்டதுன்னு பார்க்குறோம். இப்படி சிவபெருமானை அனுபவிச்சுட்டு அங்க ஒரு வரம் கேட்குறாங்க. எப்படிப்பட்ட வரம்? இரவாத இன்ப அன்பு வேண்டும். அந்த மாதிரி வேண்டி பின் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும் ஆட்டம். நீ ஆடுகின்ற ஆட்டம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல உன் அடிக்கீழ் அமர்ந்திருக்க, நீ ஆடக்கூடிய அந்த திரு நடனத்தை பார்ப்பதற்காக உன்னுடைய அடியின் கீழ் அமர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு நீ வழங்க வேண்டும். நீ எங்க ஆட போற? சுடுகாட்டுல ஆட போற இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நடனம் எனக்கு வேண்டும். இது எப்படி வேண்டும் அப்படின்னு கேட்டா, எனக்கு மறுபடியும் பிறவி வந்துடக்கூடாது. ஒருவேளை கொடுத்துட்டா, அப்படி கொடுத்துட்டாலும் உன்னை மறக்காமல் இருக்கக்கூடிய வரம் வேண்டும். எத்தனை பிறவியை வேணாலும் கொடு, ஏன்னா அது உன்னுடைய சௌகரியம், அது உன்னுடைய சுதந்திரம், அது உன்னுடைய விருப்பம். அதனால அதுல நான் தலையிட முடியாது. ஒருவேளை நீ பிறவி கொடுத்தால் உன்னை மறக்காமல் இருக்கக்கூடிய அந்த நினைவுகளை நீ கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்ததாக நீ ஆடக்கூடிய இடத்துல நான் பாடணும், நீ ஆடணும், அதை நான் பக்கத்துல இருந்து உன்னுடைய திருவடி கீழ் இருந்து அமர்ந்து பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் சொல்றாரு, இந்த இடம் அதுக்கு சரிப்படாது, இதுக்குன்னு ஒரு தலம் இருக்கு. எந்த தலம்? திருவாலங்காடு. அந்த திருவாலங்காட்டுக்கு போ, அங்க வந்து உனக்கு நான் என்னுடைய நடனத்தை காண்பிக்கின்றேன். சரின்னு அந்த அம்மா திருவாலங்காடு வராங்க. அங்க இறைவனுடைய திருநடனத்தை பார்க்கறாங்க. இவர்கள் பாட இறைவன் ஆட ஒரு ஆனந்தமயமான ஒரு காட்சியாக அது அமைகின்றதுன்னு பார்க்குறோம். அப்படிப்பட்ட இடத்துல தான் காரைக்கால் அம்மையார் முக்தி அடைந்தார்னு பார்க்குறோம். இப்படி ஒரு பெண்ணாக இருந்து இறைவனாலேயே அம்மையே அப்படின்னு அழைக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் 63 நாயன்மார்கள்ல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரே நாயன்மார் என்று சொன்னால் காரைக்கால் அம்மையார் தான். அப்படிப்பட்ட பெருமை பெற்ற ஒரு அடியாரைத்தான் இன்னைக்கு நம்ம இந்த நாளில் கேட்டோம். காரைக்கால் அம்மையார் திருவடிகளே போற்றி அப்படின்னு சொல்லி மீண்டும் வேறொரு அடியாரோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.